வணக்கம், நான் உங்கள் கௌசி. காளமேக புலவருடைய பாடல்கள் பார்த்து கொண்டிருக்கின்றோம். அவருடைய சிலேடை பாடல்களில் நான்காவது அங்கமாக இன்றைய காணொளி அமைய இருக்கின்றது. இந்த காணொளியிலே யானையையும் வைக்கோலையும் வைத்து சிலேடை பாடல் பாடியிருக்கின்றார். சிலேடை எப்படி அமைந்திருக்கின்றது என்பதை நாங்கள் இப்போது பார்க்கவிருக்கின்றோம். வாருங்கள், காணொளிக்குள் போவோம். வாரி களத்தடிக்கும் வந்து பின்பு கோட்டை புகும் போரில் சிறந்து பொலிவாகும் சீருற்ற செக்கோல மேனி திருமலைராயன் வரையில் வைக்கோலும் மால்யானையா என்று பாடியிருக்கின்றார். அதாவது வைக்கோலை நாங்கள் எடுத்து பார்க்கின்ற போது வாரி களத்தடிக்கும், வயலில் இருந்து கொண்டு வந்து நெற்களத்திலே ஓங்கி ஓங்கி அதிலே அடிப்பார்கள். வைக்கோலை அவர்கள் அடிப்பார்கள். அதுதான் வாரி களத்தடிக்கும். வந்த பின்பு கோட்டை புகும். அப்படி அடிக்கப்பட்ட வைக்கோல் வந்து அது அப்படியே புரியாக திரிக்கப்பட்டு நெற்களஞ்சியத்தை பாதுகாக்கிறதுக்காக அரணாக கோட்டையாக அது விளங்கும். போரிற் சிறந்தது பொலிவாகும். அது வந்து போர் போல குவிக்கப்பட்டுள்ள அந்த நெல் மணிகளுக்கிடையே அது பொலிவோடு அழகோடு திகழுமா, மலை போல தோற்றம் செய்யும் என்று சொல்லி சொல்லுகின்ற, பார்க்க மலை போல இருக்குமா. இப்படி வைக்கோலுக்கு சொல்லப்படுகிறது. அதே போல யானை எடுத்து பார்த்தால் யானையும் வாரி களத்தடிக்கும். யானையும் என்ன செய்யும் என்றால் இந்த மாற்று முகாமினரையே வந்து நிலத்துக்கு இழுத்து கொண்டு வந்து தன் தும்பிக்கையால் ஓங்கி அடிக்கும். அது வந்த பின் கோட்டை புகும். களத்திலே விளையாடிய அந்த யானையானது போர் முடிந்ததற்கு பின் தன்னுடைய மன்னனுடைய அரணாக காணப்படுகின்ற அந்த கோட்டைக்குள்ளே வந்து புகும். போரில் சிறந்து அது பொலிவாகும் என்றால் அணியாக வருகின்ற அந்த குதிரைகள், படை வீரர்கள், இவர்கள் இவை எல்லாவற்றையும் விட பொலிவோட காணப்படுறது இந்த யானைதான், களிறுதான். தன் கம்பீரமான தோற்றத்தை அது பிறருக்கு எடுத்து காட்டும். அதுதான் போரில் சிறந்து அது பொலிவாகும். இப்போது நாங்கள் எல்லாம் வைக்கோலை பற்றி தெரிஞ்சிருக்கு எங்களுக்கு. ஆனால் அதை நாங்கள் இப்படி ஒப்பிட்டு பார்ப்பதில்லை. ஆ, யானைக்கும் இப்படித்தான், வைக்கோலுக்கும் இப்படித்தான் என்று சொல்லி அதை நாங்கள் யோசித்து பார்ப்பதில்லை. ஆனால் காளமேக புலவருடைய கண்கள் அது வேறு. அது இரண்டையும் பார்த்திருக்கின்றது. அதை அவர் இந்த சிலேடை பாடலாக இங்கு பாடியிருக்கிறார். இது எங்கே நடந்திருக்கின்றதென்றால் சீர் உற்ற செக்கோலமேனி திருமலைராயன் வரையில் வைக்கோலும் மால்யானையாம் என்று சொல்லுகிறார். அதாவது சிறப்பான புகழையும் இவர் அனைவரும் காதல் கொள்ளத்தக்க மேனியையும் பெற்றுள்ள திருமலை ராயனுடைய மலையில் அல்லவா இந்த காட்சி இடம்பெற்றிருக்கின்றது. அதுதான் அதை கண்டு இவருக்கு இப்படி பாட தோன்றியிருக்கிறது. நன்றி. இனி மீண்டும் ஒரு பாடலுடன் இணைந்து கொள்கின்றேன். இந்த காணொளியை உங்களுக்கு பிடித்திருந்தால் தொடர்ந்து காளமேகப் புலவருடைய பாடலை என்னோடு சேர்ந்து ரசியுங்கள். நன்றி.